வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, தமிழகத்தில் முக்கியமான நகரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மதுரை. இப்போ நீங்கள் சென்னைன்னு எடுத்துக்கிட்டால் சென்னையில் சென்னை எழும்பூர், சென்ட்ரல், தாம்பரம், இப்போ பெரம்பூர் அப்படிங்கிறது நான்காவது முனையமாக மா மாற்றும் பணிகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பல்வேறு நகரங்களுக்குமே இரண்டு ரயில் நிலையங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி முக்கியமான நகரமாக பார்க்கப்படக்கூடிய மதுரையில் மதுரை சந்திப்பு ரயில் நிலையம் மட்டும்தான் ரயில்கள் புறப்படும் இடமாகவும் அல்லது ரயில்கள் வந்து முடிவடையக்கூடிய இடமாகவும் இருக்கிறது. சமீபத்தில் மதுரை எம்பி சு வெங்கடேசன் தலைமையில் ஒரு கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற்றது. இதில் ரயில்வேவின் பொது மேலாளர்களும் கலந்து கொண்டார்கள். இதில் ஒரு ஆய்வு செய்யப்பட வேண்டும், கூடிய விரைவில் கூடல் நகர் அப்படிங்கிறது இரண்டாவது முனையமாக மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது வைக்கப்பட்டது. அதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படும் அப்படின்னு ரயில்வே அதிகாரிகள் தரப்பில் தகவலும் தெரிவிக்கப்பட்டது. நிச்சயமாக கூடல் நகர் இரண்டாவது முனையமாக மாற்றப்படும் பட்சத்தில் இன்னும் அதிகப்படியான ரயில்கள் புறப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ சென்னைக்கு போகணும் அப்படின்னா மதுரையிலிருந்து வைகை எக்ஸ்பிரஸ் மற்றும் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இந்த இரண்டு ரயில்கள் இருக்கிறது. அதே மாதிரி வாரம் இருமுறை இயங்கக்கூடிய மகால் எக்ஸ்பிரஸ் ரயிலுமே நிச்சயமாக இருக்கிறது. அதே மாதிரி பேசஞ்சர் ட்ரெயின் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, திண்டுக்கலுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அதே மாதிரி செங்கோட்டைக்கும் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரயில்கள் எல்லாமே பத்தாது, இன்னும் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு ரயில்கள் அப்படிங்கிறது மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு தகவல்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா மதுரையில் இருந்து புறப்படக்கூடிய ரயில்களுக்கு கூடுதலான பிட்லைன் வசதி இதெல்லாம் தேவைப்படுது. அதே மாதிரி கூட்ட நெரிசலும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதை சமாளிக்கும் விதமாக மதுரையின் இரண்டாவது முனையமாக கூடல் நகர் உருவாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இருக்குது. அது கோரிக்கையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. ஏன் கூடல் நகரிலிருந்து ரயில்கள் புறப்பட்டதே இல்லையா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக புறப்பட்டிருக்கிறது. சென்னை எழும்பூரில் இப்போ பராமரிப்பு பணிகள் நடைபெறும் போது எப்படி தாம்பரத்திலிருந்து ரயில்கள் புறப்பட்டதோ அதே மாதிரி தான் மதுரையில் இருக்கக்கூடிய சந்திப்பு ரயில் நிலையத்தில் இருந்து பராமரிப்பு பணிகள் நடந்தபோது பாண்டியன், வைகை உட்பட பல்வேறு ரயில்கள் நிச்சயமாக கூடல் நகரிலிருந்து தான் புறப்பட்டு சென்றது. அதை நம்ம கண்கூட பார்த்தோம். ஆக கூடல் நகரிலிருந்து புறப்படும் அளவிற்கு ஒரு இரண்டாவது ரயில் நிலையமாக கூடல் நகரை மேம்படுத்தினாங்க அப்படின்னா, இன்னும் பல்வேறு வசதிகள் செஞ்சாங்க அப்படின்னா அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. வந்தே பாரத் ரயில் கூட மதுரையிலிருந்து இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு வந்தே பாரத் ரயில்களுக்கான கோரிக்கையும் இருக்கிறது. இது எல்லாம் சாத்தியமாகணும் அப்படின்னா கூடல் நகர் அப்படிங்கிற இரண்டாவது முனையம் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்ட ஒன்றா இருக்கிறது. ரயில்வே அதிகாரிகளும் நிச்சயமாக அதை பரிசீலித்து ஆய்வு பணிகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் சஜஷனுக்கு அனுப்புவோம், அதாவது பரிந்துரைக்கு அனுப்புவோம், நிச்சயமாக ரயில்வே இதற்கு ஒப்புதல் அளிக்கும் அப்படின்னு நம்புவோம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. நடந்தால் சந்தோஷம்தான்.
இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா மதுரையை சுற்றி ரயிலை பயன்படுத்துபவர்கள் எண்ணிக்கை அதிகம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.